வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து ஆய்வக பரிசோதனைகளில் நம்ம வந்துட்டு த்ரோம்போசைட்ஸ், அதாவது பிளேட்லெட் கவுண்டிங்னு ஒரு டெஸ்ட் எழுதுவாங்க. கம்ப்ளீட் பிளட் கவுண்ட்டில் வரும் HB, TC, DC, ESR, PCV, RBC, platelet கவுண்டிங்ட்டு. So இந்த பிளேட்லெட் கவுண்டிங்னா என்ன அப்படின்றத பற்றி நம்ம இன்று தமிழில் அழகாக எளிய விளக்கமாக ஷார்ட்டாக தெரிஞ்சுக்குவோம். பிளேட்லெட் கவுண்டிங் என்பது நமது உடலில் இரத்தத்தில் உள்ள சிறிய துகள்கள் போன்ற அமைப்பில் காணப்படும். இது நமது எலும்புகளின் மஜ்ஜைகளில் உற்பத்தியாகும். இது 5 முதல் 9 நாட்கள் வரை நமது இரத்தத்தில் உயிரோடாக இருக்கும். மீண்டும் மண்ணீரலால் அழிக்கப்பட்டு டெஸ்ட்ராய் செய்யப்படும். இதன் வாழ்நாள் 5 முதல் 9 நாட்கள் மட்டுமே. மீண்டும் மீண்டும் புதிய செல்கள் உருவாக்கி நமது உடலில் இரத்தப்போக்கை கண்ட்ரோல் செய்யும் பணியை இந்த பிளேட்லெட் கவுண்டிங் செய்து வருகிறது. இந்த பணியானது கிளாட்டிங் மெக்கானிசம் என்று சொல்லக்கூடிய ப்ளீடிங் ஸ்டாப் செய்வது, இரத்தத்தை உறைய வைப்பது, இரத்தப்போக்கு அதிகமாகாமல் தடுப்பது, உடலில் காயம் ஏற்பட்டாலோ கிழித்து கொண்டாலோ காயம் ஏற்பட்டாலோ ஆரம்பத்தில் அதிகமாக இரத்தப்போக்கு இருக்கும். அதுவே 2-3 நிமிடங்களில் சிறிது சிறிதாக வந்து நின்றுவிடும். இதற்கு இந்த பிளேட்லெட் செல்ஸ் தான் காரணமாக உள்ளது. இது நமது உடல் இரத்தத்தில் பிளேட்லெட் கவுண்டிங் அடிப்பட்ட இடத்தில், காயம்பட்ட இடத்தில் சிறிய துவாரங்களாக போன்று சிறிது சிறிதாக வலை போன்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி முழுமையாக இந்த இரத்தப்போக்கை நிறுத்திவிடும். இது முக்கியமாக சர்ஜரி செய்யும்போது மிகவும் பார்க்கக்கூடிய ஒரு பரிசோதனையாகும். ஏனென்றால் எளிதில் அந்த இரத்தப்போக்கு நின்று விடுகிறதா இல்லை என்பதற்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது நார்மலாக 1.5 லட்சம் டு 4.5 லட்சம் வரைக்கும் இருக்க வேண்டும். இதே குறைவாக உள்ள ஸ்டேஜ், அதாவது mild stage, moderate stage, severe ஸ்டேஜ்னு சொல்லுவோம். இந்த சிவியர் ஸ்டேஜில் 51,000 டு 21,000 வரைக்கும் போச்சுன்னா ரொம்ப டேஞ்சர். இது டெத்தை கூட காசஸ் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பாக அமைகிறது. Immune disease, infection, viral fever, anaemia, stroke இது போன்ற காரணங்கள் கூட இந்த பிளேட்லெட் குறைவதற்கு காரணமாக அமைகிறது. மிகவும் முக்கியமாக இந்த டெங்கு காய்ச்சல் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த பிளேட்லெட் கவுண்டிங் வந்து மிகவும் குறைந்துவிடும். அப்பொழுது இன்டர்னல் ப்ளீடிங் சொல்லக்கூடிய பல் ஈறுகள், அப்புறம் வந்து கண்ணில் உள்ள கீழே உள்ள பகுதி மற்றும் உதடுகள், மென்மையான திசுக்கள் உள்ள நமது உடல் உறுப்புகளில் இரத்தப்போக்கு இருக்கும். இந்த இரத்தப்போக்கு வராமல் தடுப்பதற்கு பிளேட்லெட் குறைவாக உள்ளதா என்பதை பரிசோதனை செய்வதற்காக PT-INR, complete blood count என்று சொல்லக்கூடிய CBC test, platelet counting பரிசோதனைகள், ஸ்மியர் ஸ்டடி போன்ற இரத்த பரிசோதனைகள் மூலமாக கண்டறியலாம். எளிய பரிசோதனைகள் தான். இதன் மூலமாக கண்டறிந்தால் இது பிளேட்லெட் டெஃபிஷியன்சி ஆரம்ப நிலையிலே கண்டறியும் பட்சத்தில் அது பிரச்சனைகளாக ஏற்படாமல் இருப்பதற்கு தடுக்க முடியும். த்ரோம்போசைட்டோபீனியா என்று சொல்லக்கூடிய ஸ்டேஜ் வராமல் நம்ம தடுக்க முடியும். இது உணவுகளில், அதாவது பிளேட்லெட் அதிகரிக்க உணவுகளில் பார்ப்போமேயானால் நல்ல நெல்லிக்காய், லெமன், பப்பாளி, பீட்ரூட் மற்றும் கிவிப்பழம் போன்ற இந்த விட்டமின் B12 அதிகம் நிறைந்த உணவுகள் எடுப்பதால் இந்த பிளேட்லெட் கவுண்ட் குறையாமல் நம்ம பார்த்துக்கொள்ள முடியும்.
ஆகையால் தான் டெங்கு காய்ச்சல் உள்ளவர்களுக்கு இந்த பப்பாளி இலைச்சாறு மற்றும் இந்த விட்டமின் B12 உள்ள உணவுகள், மாதுளம்பழம் போன்றவற்றை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. ஓகே, thank you friends. மீண்டும் மற்றொரு பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.